உணர்ச்சி உலகம், எமோஷன்ஸ். ஸோ எமோஷன்ஸ் அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒன்று வந்து நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறோம் அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு எமோஷன் வரும்போது அது எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ பவர்ஃபுல்லாக நம்மளை மூவ் பண்ணுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கோபம் வரும்போது எப்படி நம்மளுக்கு அதை பொசஸ் பண்ணுது, வேற எதையும் யோசிக்க விட மாட்டேங்குது, எப்படி அதை பொசஸ் பண்ணதுக்கான காரணம் என்னவோ அதை நோக்கி பயங்கரமாக அதை மூவ் பண்ண வைக்குது பாடியை. ஸோ அந்த மாதிரி தான் எல்லா எமோஷன்ஸும். அது நிறைய உங்களுக்கு தெரியும், நிறைய பேச வேண்டியதில்லை. ஸோ அப்போது எமோஷன்ஸை பற்றி புரிஞ்சுக்கணும்னா எப்படி புரிஞ்சுக்கலாம்? இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுப்போம். இப்போ நான் பார்க்குறேன். ஸோ நான் பார்க்குறேன்னும் போது என் பக்கத்தில் ஒரு ஒரு பாறாங்கல் இருக்கு, இல்லை பிளாஸ்டிக் சேர் இருக்கு அப்படின்னும் போது அந்த பாறாங்கல் வந்து முன்னாடி நடக்கிற விஷயத்த பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு என்ன மூமெண்ட் நடக்குது, யார் எங்கே போகிறாங்க, யார் என்ன பேசுகிறாங்க, எதுவுமே அதுக்கு தெரியாது. ஸோ ஒரு பாறாங்கல் இருக்குது, அதுக்கு வந்து வெளியே நடக்கிற எந்த எக்ஸ்டர்னல் திங்ஸுமே அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணல. ஸோ அந்த அது அடுத்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஃபைவ் சென்சஸ் உள்ள ஒரு அனிமல் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஃப்ராக் எடுத்துக்கிட்டோம், ஒரு ரெப்டைல் எடுத்துக்கிட்டோம்னா, அந்த இது வந்து பார்க்கும், கண்ணு இருக்கிறதுனால அது ஏதோ ஒன்று மூவ் ஆகுது. இப்போ ஒரு மனுஷன் இங்கேருந்து இன்னொரு மனுஷன்கிட்ட போகிறான், ஏதோ பேசுகிறான் அப்படின்றது அது கண் கண்ணில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இவன் பெருசாக இருக்கிறான், அவன் குள்ளமாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு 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 ஃபைவ் சென்சஸ் மூலமாக ஏதோ சவுண்டு மேக் பண்ணுறாங்க, அது ரொம்ப ஹாரிபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி அதுக்கு ஏதோ ஒன்று கண்ணில் போடும். அதுக்கேற்ற மாதிரி அது மூ அது ஃப்ராக் பின்னாடி மூவ் ஆகும், முன்னாடி மூவ் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி. இப்போ அதுக்கு அடுத்த வந்து மேமல்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு குரங்கோ இல்லை ரேபிட்டோ இல்லை மானோ. ஸோ அது எப்படி பார்க்கணும் பார்க்கணும்னா அதுக்கு வந்து பாறை மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகாமல் இருக்காது. பட் அந்த ஐந்து ஃபைவ் சென்சஸும் இருக்கும், ப்ளஸ் எமோஷனும் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஓகே, எதிர்க்க இருக்கிற ஆள் வந்து பெருசாக இருந்தானா ஓகே, அதுக்கு நான் அந்த அந்த முயலுக்கு வந்து ஒரு பயம் வரும். ஓகே, நம்மளை பிடிச்சி சாப்பிட்ருவாங்க, அதனால நம்ம ஓடணும்னு சொல்லி பின்னாடி ஓடும். இல்லை இந்த ம மக்கள் வந்து எனக்கு ஏதோ கேரட் கொடுக்க தான் வராங்க அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம் வந்து அந்த மக்கள் கிட்ட போகும். ஸோ ஒரு எமோஷன் மூலமா அது அந்த ஆக்ஷன் மூவ்மெண்ட் நடக்குது. ஸோ இதுதான் நம்ம அடுத்த லெவல். அதுக்கு அடுத்த லெவல் தான் ஹியூமன் பீயிங். ஸோ அப்போ அந்த ஹியூமன் பீயிங் எனக்கு என்ன தெரியும், ஓகே ஹைட்டாக இருக்கிறாங்க, ஒருத்தன் குள்ளமாக இருக்கிறான், அந்த அந்த சென்சரி இன்புட்டு எனக்கு வரும். ப்ளஸ் ஒரு இவன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண தான் வரான் அப் அப்படின்றது எனக்கு புரிய வரும். ஸோ ஒரு ஆசையும் வரும், அவங்ககிட்ட போய் ஏதாவது பேசி அது அவங்ககிட்ட இருக்கிறது என்கிட்ட கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை வரும். அது வெறும் எமோஷன் மட்டுமே இல்லாமல் அதுக்கு மேலே ஒரு திங்கிங் லெவல் வரும். ஓகே, இவனோட கான்ட்ராக்ட் வச்சுக்கலாமா, ஸோ இவன் லாங் ரன்ல இவங்களோட பிஸ்னஸ் பண்ணலாமா, இவங்ககிட்ட நிறைய கேரக்டர் இருக்கு, ஸோ இவன் கேரக்டர் கிட்ட கேரக்டர் எப்போ தருவானா, என்கிட்ட இருக்கிற உழைப்போ இல்லை என்கிட்ட இருக்கிற ஒரு பொட்டேட்டோ எடுத்துமே கொடுத்தா தான் கேரட் தருவான். அதே மாதிரி இந்த டெய்லி உங்களோட பிஸ்னஸ் பண்ணலாம், லாங் ரன்ல பண்ணலாம். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு பிளானிங் வரும். ஸோ அந் அந்த பிளானிங்கோட நான் அவனை போய் அப்ரோச் பண்ணுவேன். ஓகே, நான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்றேன், நீ இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணு, நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு திங்கிங் வரும். ஸோ இப்போ ஒரே எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன் தான், ஒரு பாறாங்கல் எப்படி பார்க்குது, ஒரு ஃப்ராக் எப்படி பார்க்குது, ஒரு ரேபிட் எப்படி பார்க்குது, ஒரு ஹியூமன் பீயிங் எப்படி பார்க்குறோம். ஸோ இந்த நாலு விஷயமும் நம்ம இருக்குது. ஸோ அந்த ரேபிட் தான் நம்ம சொல்ற மேமல்ஸு, அதுதான் எமோஷன்ஸ். ஸோ எல்லாமே இன்டெலிஜென்ஸ் தான். ஸோ ஈவன் ராக்கு கூட ஏதோ ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும். ஸோ ஏதோ ஒரு அங்கே அது இருந்தால் இங்கே ஒரு ஏதோ சவுண்ட் இருந்தால் இல்லை லைட்டாக ஷேக் நடக்கும் ராக்ல. ஸோ சம் ரிஃப்ளெக்ஷன் இருக்குது. ஜீரோ இல்லைனா கூட ஆல்மோஸ்ட் லிட்டில் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ அதுவும் ஒரு இன்டெலிஜென்ஸ் தான். அதுக்கு அடுத்த லெவல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஃப்ராகு, அதுக்கு அடுத்த லெவல் இன்டெலிஜென்ஸ் வந்து அந்த ரேபிட், அதுக்கு அடுத்த லெவல் இன்டெலிஜென்ஸ் தான் ஹியூமன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ராக்கை விட்டுட்டோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பாடி சென்சஸ், ஃபைவ் சென்சஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் தான் நம்ம திங்கிங் இன்டெலிஜென்ஸ். ஸோ எமோஷன்ஸ் வந்து அதுவும் ஒரு இன்டெலிஜென்ஸ் தான். ஸோ அப்போ அந்த அந்த இன்டெலிஜென்ஸ் ஏதோ ஒன்று காலங்காலமாக வந்து நம்மளுக்கு ஜங்கிளில் இருந்தப்போ எப்படி நம்ம ஜங்கிளில் எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷனை பெட்டராக ஹேண்டில் பண்ணுறதுக்காக வந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் தான் emotional intelligence. So emotions so emotions வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபார் ஜங்கிள்னு புரிஞ்சுக்கலாம், சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். அண்ட் திங்கிங் வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபார் சிட்டின்னு எடுத்துக்கலாம்.
சிவிலைசேஷன் எடுத்துக்கலாம். ஸோ அப்படிதான் நம்ம எமோஷன்ஸை பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு எல்லாத்தையும் ஒரு ப்ராட் ஆஸ்பெக்ட் புரியும். ஸோ எமோஷன்றது வந்து ஏதோ ஒன்று நம்ம உளுந்து வருது, எல்லா எமோஷனுமே வரும்போது ஒரு இன்டெலிஜென்ஸ் ஒரு இன்டெலிஜென்ஸோக்காக தான் வருது, ஏதோ ஆக்ட் பண்ண சொல்லுது, ஏதோ ஒன்று ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது பேசிக் ஸ்ட்ரக்சர். இப்போ எமோஷன்ஸ்குள்ளே போனோம்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த முயல் வந்து க ஒரு ஆள் கேரட் கையில் வச்சிருக்கான்னு வந்தோடனே அதுக்கு வந்து கேரட்டை பார்த்தோன்னே ஆசை வரும். ஸோ ஆசை வந்தோடனே நேராக அது கிட்ட போகும். ஸோ அது வந்து ஒரு அந்த கேரட்டை அவன் அவன் கையில் இருக்கிற பர்ஸை பார்க்கலாம், அவன் கையில் இருக்கிற ஒரு புக் இருக்கும் அதையும் பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது, அது கேரட் மட்டும் தான் தெரியும். ஸோ அது அந்த அந்த எமோஷனே வந்து ஒரு பர்செப்ஷனுக்கு கொடுக்கும். ஃபர்ஸ்ட் கேரட்டை தான் பார்க்கணும் அப்படின்னு அதுக்கு அந்த முயலுக்கு சொல்லுவோம். ஸோ ஒரு பர்செப்ஷனை கொடுக்கும். அப்புறம் அந்த கேரட்டை பார்த்தோன்னே அதுக்கு வந்து ஒரு டோபமைன் இன்க்ரீஸ் ஆகி கண்ணெலாம் விரிஞ்சு கை கால்லாம் அப்படியே எனர்ஜெட்டிக் ஆகிட்டு ஒரே பிரைட்டாக அந்த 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 கேரட்டை நோக்கி போகும். ஸோ அப்போ அப்போ ஒரு எமோஷன் எனர்ஜியும் கொடுக்குது, ப்ளஸ் அந்த டைரக்ஷன் ஆஃப் ஆக்ஷன். அப்போது நான் கேரட்டை நோக்கி போகணும், கேரட்டை பேக் சைட் போகக்கூடாது, ஸோ டுவோர்ட்ஸ் கேரட் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆக்ஷனுக்கான டைரக்ஷனும் கொடுக்குது. ஸோ எல்லா எமோஷனுமே ஒரு எனர்ஜி ப்ளஸ் மோஷன், ஸோ ஒரு ஆக்ஷன். ஸோ எனர்ஜி யோட ஒரு மோஷனும் இருக்கும் எப்பவுமே. ஸோ அதுதான் நம்ம எமோஷன் சொல்றோம். ஸோ அந்த அப்போ வந்து அது ஒரு விதமான இன்டெலிஜென்ஸ். ஆனால் அது எல்லா இன்டெலிஜென்ஸுமே வந்து அப்சல்யூட் கிடையாது, எல்லாமே அது அது ஏதோ மேக்ஸிமம் ட்ரை பண்ணுது எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்றதுக்கு. அப்படி இருக்கும்போது அது பத்தலை. அண்ட் எஸ்பெஷலி நம்ம சிட்டிக்குள்ள வரும்போது நம்ம வேற கேம் விளையாடுறோம், ஜங்கிள் கேம் வேற, சிட்டி கேம் வேற. ஸோ அப்போ சிட்டி கேமுக்கு வந்து திங்கிங் தான் நம்மளுக்கு பயங்கர இன்டெலிஜென்ஸாக இருக்கும். ஸோ அப்போ திங்கிங் கேமு எப்படி விளையாடுறது அப்படின்னு தான் நம்ம ஹியூமனிட்டி வந்து எக்ஸ்பர்ட் ஆகி அதில் பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ண அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் நம்மளுக்கு மட்டுமே போதுமா, எதுக்கு திங்கிங் தேவை அப்படின்னா, நம்ம இப்போ நம்ம காட்டில் இருக்கிற போது, இப்போ நான் வந்து ஒரு காட்டுவாசியாக இருக்கிறேன்னா நான் பாட்டு நடந்து போயிட்டே இருப்பேன். அங்கே ஏதோ மரம் இருக்கும், மரம் பார்த்தோன்னே நான் போய் ஏறி பறிக்கலாம். அப்புறம் இன்னொரு ரெண்டு கிலோமீட்டர் கழிச்சு இன்னொரு மரம் இருக்கும், அங்கே மாம்பழம் இருக்கும், அதை ஏறி பறிச்சு சாப்பிடலாம். அப்போது வந்து அந்த எமோஷன் வந்து எனக்கு ஒரு பழத்தை பார்த்தோன்னே டோபமைன் வருது, எனக்கு சந்தோஷம் வருது. அது வந்து கரெக்ட் தான், அது அது அதை எனாக்ட் பண்ணலாம் அதை அந்த எமோஷனை. இப்போ திடீர்னு நான் இப்போ இப்போ சிட்டிக்குள்ளே போயிட்டு இருக்கேன், திடீர்னு பார்த்தா ஒரு தோப்பு வருது, அங்கே பார்த்தா ஆயிரம் மாம்பழம் இருக்குது. அப்போ நேச்சுரலாக எனக்கு பயங்கரமாக டோபமைன் வந்துடும். ஸோ நான் அப்போ பயங்கரமாக உடனே பார்த்தோன்னே ஏறி போய் ஓடி பறிக்கலான்னு தோணும்.
ஆனா இங்க வந்து கேம் வேற. ஏன்னா ஜங்கிள்ல வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு மரம் இருக்கும், அது நேச்சர். நேச்சர்ல யாரு ஏறி பறிக்க முடியுமோ அவங்க ஏறி பறிச்சுக்கலாம், யாரு ஃபர்ஸ்ட் பாக்குறாங்களோ அவங்களுக்கு மாம்பழம், அந்த ரூல்ஸ் இருக்கு அங்க. இங்க வந்து அப்படி கிடையாது. இங்க ஒருத்தன் கஷ்டப்பட்டு எல்லா செடியை எடுத்து மரத்தை எடுத்து ஒரு ஒன் ஏக்கருக்கு ஃபிளாட் ஆக்கி அப்புறம் அதை அதை உழுது விதை போட்டு அதுக்கு பராம தண்ணி ஊற்றி பராமரிச்சு அது அதுல இருந்து மாமரம் வந்து மாம்பழம் வந்திருக்கு. ஸோ இது வந்து இந்த மாம்பழமும் காட்டுல இருக்கிற மாம்பழமும் ஒன்றும் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு அவன் கஷ்டப்பட்டு போட்ட எஃபர்ட்டை வந்து நம்ம எப்படி எடுக்க முடியும்னா, இங்க வந்து திருட்டு வந்து தப்பு. இதே ஜங்கிள்ல நம்ம திருடுறது, ஆனா திருடுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அங்க திருட்டுன்ற ஒரு கான்செப்டே இல்லை. ஸோ அதனால அது அங்க திருட்டுன்றது ஓகே, இங்க திருட்டுன்றது தப்பு. ஏன்னா இங்க கேம் வேற கேம் விளையாடும். ஸோ அப்போ இங்க மாம்பழம் பறிக்கணும்னா அவன் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஏதாவது துணி தைச்சிருப்பேன், இல்லை நான் ஒரு ஒரு அவனுக்காக காவல் காப்பேன், இல்லை துணியை தைச்சு கொடுப்பேன், அப்புறம் அவன் ஒரு நூறு மாம்பழம் தருவான். ஸோ இந்த மாதிரி தான் கேம் விளையாட முடியும். ஸோ இப்படி கேம் விளையாடும் போது இந்த இடத்துல திங்கிங் தேவைப்படுது, அங்க திங்கிங் தேவைப்படல. நம்ம பாட்டு காட்டுல போயிட்டே இருக்கிறோம், போயிட்டே இருக்கும்போது மாம்பழத்தை பார்த்தோன்னே பார்க்கணும் இல்லை, போயிட்டே இருந்தாலும் சோப்பா இருக்குது, அதனால சோப்பு நம்மளுக்கு அட்ராக்டிவ் தெரியும். சோப்புக்கு அட்ராக்டிவா கண்ணுக்கு தெரியுற மாதிரி தான் நம்ம பிரெயின் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ எங்கேயாவது சோப்பு இருந்தால் அப்படியே டக்குன்னு அலர்ட் ஆகிடும், பார்த்துருவோம். அதை பார்த்த உடனே எமோஷன்ஸ் வந்துடும், எமோஷன்ஸ் வந்தோடனே ஆக்ஷன் வந்துடும். ஸோ எல்லாமே ஆட்டோமேட்டட் தான். ஸோ ஒன்றும் பெருசாலாம் நம்ம செய்ய தேவையில்லை. நம்ம பாட்டு காட்டில் போயிட்டே இருந்தால் ரெட்டாக இருக்குது, கண்ணில் போடும், கண்ணுக்கு பண்ணிட்ட உடனே அது எமோஷன்ஸை ஆக்டிவேட் பண்ணும், ஆக்டிவேட் பண்ண உடனே கையில் பிளட்டு போகும், ஆட்டோமேட்டிக்காக கால் ம மரத்து மேலே ஏற ஆரம்பிச்சிடும், ஏறி சாப்பிடும். ஸோ இப்படி தான் நம்ம ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். இப்படி தான் அனிமல்ஸ் இன்னும் கூட ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நம்ம இதுலேருந்து இப்போ வேற ஒரு கேமுக்கு வரோம். ஸோ அப்போ வரும்போது இந்த இடத்துல திங்கிங் கேம் விளையாடும் போது இந்த இடத்துல வந்து நம்ம வேற ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல நான் ஒரு இனிஷியலாக நான் காலேஜ் முடிச்சுட்டு இன்டர்வியூக்கெலாம் போகும்போது அங்கே எப்படி பேசலாம் தெரியாது. ஃபர்ஸ்ட் ஒரு இன்டர்வியூ அது ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கும், ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் மூணு பேர் உட்காந்து கேள்வி கேட்பாங்க, நம்ம பொறுப்பாக பதில் சொல்லணும், அந்த மாதிரிலாம் தெரியாது. ஸோ இந்த ஃப்ரெண்டுடைய ரெஃபரன்ஸில் போனோம். போய் வழக்கம் போல் காலேஜ் படிக்கிற பையன் மாதிரியே போய் உட்காந்தோம். உட்காந்துட்டு காஃபி வச்சாங்க. வச்ச உடனே பொறுமையாக காஃபி வந்து நல்லா இருந்துச்சு. நான் பாட்டு பொறுமையாக ஒரு இருபது நிமிஷம் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதாவது காஃபி வந்து ஒரு பேருக்கு சும்மா காஃபி குடின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால காஃபி வச்சுட்டாங்க. நான் பாட்டு பொறுமையாக குடிச்சிட்டே இருக்கிறேன். ஏதோ கொஸ்டின் கேட்குறாங்க, ஜஸ்ட் மினிட்ன்ட்டு நான் பாட்டு பொறுமையாக காஃபி குடிக்கிறேன். ஸோ அங்கே வந்து என்ன ஸ்ட்ரக்சர்னே எனக்கு புரியல அது. ஸோ நான் எனக்கு வந்து காஃபி பார்த்தோன்னே சந்தோஷம் வந்துச்சு. சரி நல்லா வர்றது காஃபி, காஃபி குடிக்கலாமே அப்படின்னு நான் பாட்டு பொறுமையாக குடிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஜங்கிள்ல கரெக்ட். ஒரு இன்டர்வியூல ஒரு சிட்டிக்குள்ள அது அந்த அதே கேம் விளையாடணும், அதே எமோஷன்ஸ் வரும், இங்கேயும் வரும். காட்டுல எப்படி ஒரு எமோஷன் வருதோ அதே எமோஷன் தான் இங்கேயும் வரும். ஆனா இந்த எமோஷனை எக்ஸிக்யூட் பண்ணோம்னா நம்ம வந்து காமெடி ஆயிடும்.
ஸோ அப்போ இங்கே வந்து நம்ம எமோஷன்ஸ் ப்ரியாரிட்டி கொடுக்காம திங்கிங் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். ஓகே, நம்ம ஜாப் இன்டர்வியூக்கு வந்திருக்கிறோம், இங்கே வந்து காஃபி நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, குடிக்கணும்னு ஆசையும் வருது, பட் இது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. இங்கே முன்னாடி கொடுமையான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அந்த கொஸ்டினும் பதில் சொல்லிட்டு இருக்கணும். அது டஃப்பாக இருந்தாலும் அதை தான் பண்ணணும், உட்காந்து காஃபியை வந்து உறிஞ்சிட்டு குடிச்சு குடிச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்றது நம்மளுக்கு புரிஞ்சாதான் நம்ம இந்த இந்த ஜங்கிள் கேம்ல இதுவாக இருப்போம். இல்லைன்னா அதே மாதிரி குழந்தை மாதிரி குடிச்சிட்டு வந்து காஃபி சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பாட்டு வீட்டுக்கு போவோம், வேலை கிடைக்காது. ஸோ அப்போ எமோஷன்ஸ் வந்து ஜங்கிள்ல இருக்கிறது போது கரெக்டு, சிட்டிக்கு வரும்போது இந்த எமோஷன்ஸ் தான் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் மாதிரியும் ஆயிடும் சம்டைம்ஸ். ஸோ அதனால நம்ம அந்த அந்த எமோஷன்ஸ்க்கு ப்ரியாரிட்டி கொடுக்காம திங்கிங் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். அதனால தான் ஐயா சொல்றாரு, சப்போர்ட்டு வந்தால் எடுத்துக்கோங்க எமோஷனுக்கு, திங்கிங் தான் டிசைட் பண்ணணும். திங்கிங் டிசைட் பண்ற மாதிரி எமோஷன் தான் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க, நீங்க பண்ண வேண்டியது மட்டும் பண்ணுங்கன்னு சொல்ல காரணம்னா எமோஷன்ஸ் தான் பெஸ்ட்டு ஜங்கிள்ல. இப்போ ஒரு இதே ரிவர்ஸாக எடுப்போமே, இப்போ இதே வந்து நான் காட்டில் போயிட்டு இருக்கேன், அங்கே இருக்கிற காட்டுவாசிலாம் இருக்காங்கன்னு வச்சு கூட நான் போறேன்னு வச்சுக்குவோம். அப்போ வந்து திடீர்னு ஒரு ஒரு சைடில் ஏதோ நலியுது, பாம்பு மாதிரி ஒன்று தெரியுதுன்னே எல்லாம் ஜம்ப் பண்ணிடு பண்ணிடுவாங்க டக்குன்னு. நான் பாட்டு இப்போ உட்காந்து அது நிஜமாவே ஸ்னேக்கா, அது ரப்பரா கூட இருக்கலாம்ல, வேற ஏதாவது இருக்கலாம்னு ஆராய்ச்சி பண்ணிருந்தேன்னா பாம்பு எனக்கு கொட்டிடும். ஸோ அங்கே திங்கிங் தேவையில்லை. ஸோ ஜங்கிளில் வந்து நீங்கள் திங்கிங் யூஸ் பண்ணோன்னா ஃபெயிலியர் ஆகிடுவோம். அதே மாதிரி சிட்டியில் எமோஷன்ஸ் யூஸ் பண்ணோன்னா ஃபெயிலியர் ஆகிடுவோம். ஸோ எந்தெந்த இன்டெலிஜென்ஸை எங்கெங்கே யூஸ் பண்ணணும்னு இருக்கு. ஸோ நம்ம சோஃபார் எவல்யூஷனே என்ன கிரியேட் பண்ணுதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆக்ஷன் இன்டெலிஜென்ஸ். அந்த ஃப்ராக்ல ஜஸ்ட் பூச்சியை பார்த்தா நாக்கு நீட்டும், அது ஒரு அதுவும் ஒரு இன்டெலிஜென்ஸ் தான். பூச்சி போகுது, நாக்கு வெளியே போகுது, பூச்சி பிடிக்குது, வாய் வாய்க்குள்ள போகுது, அதுவும் ஒரு இன்டெலிஜென்ஸ் தான். அதே காட்டுல பார்க்குறோம், ஒரு புளியை பார்த்தோன்னே தூரம் ஓடணுன்றதும் ஒரு இன்டெலிஜென்ஸ் தான். அதே மாதிரி இன்டர்வியூல காஃபி குடிக்காம நம்ம கேள்வி பதில் சொல்லணுன்றதும் ஒரு இன்டெலிஜென்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி மூணு லெவல் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. Body level intelligence, emotional level intelligence, thinking level intelligence. So இந்த மூணு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் நம்ம பண்ண தேவையில்லை, அதனால நம்ம தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டோம். இப்போ நம்மளுக்கு பிரச்சனையா இருக்குது வந்து எமோஷனல், நம்ம இப்போ இன்டெலிஜென்ஸ் வந்துருக்கோம். ஸோ அதனால நம்மளுக்கு எமோஷன்ஸ் வந்து கீழே வந்து வரும்போது நம்ம திங்கிங்க்கு வேல்யூ கொடுக்கணும் அப்படின்றத மட்டும் இப்போ புரிஞ்சுக்கணும் சிட்டி கேம் இது. ஸோ இந்த இந்த ஆங்கிள் நம்ம எமோஷன் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஏன் எமோஷன்ஸ் வருது அப்படின்றது புரியும். இதுதான் நம்ம எமோஷனல் உலகம். கில்ட்டு எல்லா எல்லா எமோஷன்ஸுமே அப்படிதான். Guilt, lust, love, compassion, jealous எல்லாமே ஒரு ஜங்கிளுக்கான ஒரு இன்டெலிஜென்ஸ் அது. அதுக்காக சிட்டியில யூஸ் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு அதுக்கு வந்து ரைட் பர்ஸ்பெக்டிவ் யூஸ் பண்ணிக்கணும். ஜெலஸ் கூட எப்படி இருக்குன்னா, நம்மளுக்கு பக்கத்து வீட்டில் கார் வாங்கிட்டாங்க, எதிர் எதிர் வீட்டில் அவங்க பையனை நல்ல ஸ்கூல்ல சேர்த்துட்டாங்க, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இப்படின்ற பார்த்து நம்ம பொறாமப்படுறது எதுக்குன்னா, ஸோ அவங்கெல்லாம் இதெல்லாம் ரைட், அந்த ரைட் ஆங்கிள் ரைட் ஃபேஸ்ல போயிட்டு இருக்காங்க, எனக்கு இந்த ஏஜ் ஆனாலும் நான் வந்து அந்த ஏஜ் குரூப் பையனோட நான் நான் லேக் ஆகுறேன் ஸோ அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நீங்க பாட்டு கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பீங்க. முப்பது வயசான அப்புறம் நீங்க நான் எங்க தான் இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் மார்க்கெட்ல நம்மளுக்கு வேல்யூ வந்து கம்மியாயிட்டே வரும். அண்ட் நம்ம ஸ்கில்ஸ் இருபது வயசுல நம்மளுக்கு நிறைய பேர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பான், முப்பது வயசுல கொடுக்க மாட்டான். பத்து வருஷம் என்னடா பண்ணிட்டுதான்னு கேட்பாங்க. ஸோ அதனால நீங்க வந்து அந்த ஏஜ்ல என்ன மற்றவங்க எல்லாம் பண்றாங்க, அப்போ அவங்க பண்றதை பார்த்து அது அது ஒரு பொறாம உங்களுக்கு இல்லை அவங்க கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு பர்செப்ஷன் வரணும். ஓ, இதெல்லாம் என் என்கிட்ட இல்லை அவங்க கிட்ட இருக்கு, நான் லேக் ஆகுறேன், நான் எனக்கு அதெல்லாம் வேணும்ன்ற ஒரு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுது, நம்மளுக்கு நம்மளுக்கு கார் கொடுக்க ட்ரை பண்ணுது, நம்மளுக்கு வந்து பார்ட்னர் கொடுக்க ட்ரை பண்ணுது. ஸோ இதுதான் எமோஷன்ஸ் பண்ணுது. எமோஷன்ஸ் நம்மளுக்காக தான் ஒர்க் பண்ணுது. ஸோ இப்போ வந்து இந்த இது வரைக்கும் கரெக்டு. ஆனா இது இதுக்கு ஜெலஸ் இதுக்கப்புறம் அது வந்து ஜங்கிள்ல வளர்ந்ததுனால அது என்ன சொல்லும், போய் அவன் காரை எடுத்துக்கோ, அவன் காரை அவனை தள்ளி விட்டு அவன் காரில் பிடிச்சி நீ கார் சீட்டு போய் உட்காந்துக்கோ அப்படின்ற ஒரு புஷ் கொடுக்கும். ஏன்னா அது எமோஷன் வந்து அந்த எனர்ஜி எனர்ஜியோட தான் வருது அது. ஆனா அங்க நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறம் அப்புறம் தான் திங்கிங் வருது. ஓகே, அவன் கார் எப்படி வாங்கணும்னா ஒரு நல்ல ஜாபுக்கு போனா நல்ல ஜாப் போயிட்டு சேர்த்து வச்சு மூணு வருஷம் கழிச்சு தான் வாங்கினான். ஸோ நம்ம நம்மளுக்கு இப்போ போய் அவனை பிடிச்சிட்டு கார்ல உட்காருன்னு ஆசையா இருக்கு. ஆனா அந்த ஆசையை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இது காட்டுல தான் பண்ணலாம், இப்போ நம்ம நாட்டுல இருக்கிறோம். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இப்படிதான் போகணும்னு சொல்லி இப்போ ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறதோ இல்லை வேலைக்கு இன்டர்வியூ போகிறதோ இல்லை ஃபாரின் ஆன்சைட்டுக்கு போகிறதோ போய் கொஞ்சம் சேர்த்து வச்சு கார் வாங்கணும். ஸோ இங்கே தான் ஆகுது. ஸோ எமோஷன் எது வரைக்கும் ஜெலஸ் கரெக்டு தான். ஆனால் ஜெலஸை ஆக்ட் பண்ற விதம் வந்து சிட்டியில பண்ண முடியாது. அப்போ ஜெலஸ்க்கான எனர்ஜியை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படி அதோட இன்டென்ஷன்ஸையும் எடுத்துக்கிறோம், ஜெலஸோட இன்டென்ஷனும் எடுத்துக்கிட்டு ஆக்ஷன் மட்டும் நம்ம வேற ஒரு கேம் மூலமா ட்ரை பண்றோம். ஸோ அதுதான் நம்ம பண்ணணும். இப்போ ஆஸ் எ ஹியூமன் பீயிங் நம்மளுக்கு இந்த மூணு லெவல் ஆஃப் பாடி இன்டெலிஜென்ஸும் இருக்கு, எமோஷனல் இன்டெலிஜென்ஸும் இருக்கு, திங்கிங் இன்டெலிஜென்ஸும் இருக்கு. ஸோ நம்ம ஹியூமன்னா ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் மட்டும் கிடையாது, இந்த ரெண்டு இன்டெலிஜென்ஸும் இருக்கு, மொத்தம் சேர்த்து மூணு இருக்கு நம்மளுக்கு. ஸோ இந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எமோஷன்ஸை பத்தியும் புரியும், திங்கிங்கையும் புரியும், எதை எங்க வைக்கணும்னு தெரியும். ஸோ இவ்வளவுதான் எமோஷனல் உலகம். இதுக்கு மேல நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா நான் பேசுகிறேன்.
ஐயா.
ஆ சொல்லுங்க.
ம். அருமையா இருந்ததுங்க ஐயா. இதுல அந்த நம்ம திங்கிங்கை நம்ம திங்கிங் இன்டெலிஜென்ஸ் படி தான் செயல்படணும். ஆனா ஒரு சிந்தனைய செயலா மாத்தும் போது நம்ம ஒரு டெசிஷன் எடுத்துடுறோம், அதை ஒரு செயலா மாத்துறோம். அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்ப இருக்கிற ஸ்ட்ரகிள் என்னதுங்கய்யா? ஒரு சிந்தனையை செயலா மாத்தணும்னு நினைக்கிறோம், ஆனா சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம், செயலா மாத்தாம. அது ஒரு ப்ராப்ளம் ஆயிருது. ஸோ அந்த சிந்தனையை செயலா மாத்தும் போது அதை எப்படி அணுகணும், அதை பத்தி மட்டும் ஒரு தெளிவு கொடுங்கய்யா.
நல்ல கொஸ்டின். நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, திங்கிங் எக்ஸிக்யூட் பண்ணுற பண்ணும்போது என்ன ப்ராப்ளம் வருதுன்னு கேட்குறீங்க. ஸோ ஸோ நம்ம நீங்கள் இப்படி மூணாக புரிஞ்சுன்னா தெரியும். நம்ம பிரெயினில் மூணு லேயர் இருக்குது. ஃபர்ஸ்ட் அந்த body layer, emotional layer, thinking layer. So அப்போ திங்கிங் லேயரில் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஏதாவது தடங்களாக வந்துச்சுன்னா அது எங்கேருந்து வரும்னா கீழே ரெண்டுத்துலேருந்து தான் வரும். ஸோ கீழே வந்து வரது ரொம்ப ரேர் தான் நம்மளுக்கு. ஸோ ஸோ நம்மளுக்கு மேக்ஸிமம் எமோஷன்ஸ் தான் வரும், ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அப்போ எமோஷன்ஸ் அந்த செகண்ட் லேயர்லேருந்து எமோஷன்ஸ் வரும்போது அது ஒரு டைரக்ஷனில் போ ஆக்ட் பண்ண சொல்லும். நம்ம ஆக்ட் வந்து ஒன்று தான் பண்ணி ஆகணும் நீங்கள். ஸோ ஒன்று தான் பண்ண முடியும். ஒன்று இந்த பக்கம் போகணும், இல்லை இந்த பக்கம் போகணும். ஆக்ஷனில் திங்க் பண்ணுறது நீங்கள் உட்காந்து இப்படியும் போகலாமா அப்படியும் போகலாமா திங்க் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி எமோஷன்ஸும் ரெண்டும் வரும். அவங்ககிட்ட போகணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வேணாம்னு தோணும், அது மாதிரி இருக்கும். பட் ஆக்ட் ஒன்று தான் பண்ணியாக முடியும். போனால் இந்த பக்கம் போகணும், இல்லை இந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் போனால் இந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் போனால் இந்த பக்கம் முடியாது. ஸோ அதனால ஒன்று தான் ஆக்ஷனில் பாசிபிள். அதுதான் நம்ம எண்ட் கோல். ஸோ அப்போ ஆக்ஷன் பண்ணணும்னா ஒன்று தான் பண்ணணும். இப்போ எமோஷன்ஸ் வந்து லெஃப்டில் போகணும்னு சொல் சொல்லிச்சுன்னா இன்டலெக்ட் வந்து இப்போ ரைட்ல போகணும்னு முடிவு பண்ணா இப்போ அதுக்கு எனர்ஜி, இன்டலெக்ட் வந்து எனர்ஜி கிடைக்காது. ஏன்னா லெஃப்ட்ல போகிறதுக்கான எனர்ஜி தான் நம்ம எமோஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த கா இன்டர்வியூல காஃபியை வந்து சூப்பராக சாப்பிடலாம், இந்த மாதிரி காஃபி நான் சென்னையில் சாப்பிட்டதே இல்லை அப்படின்ற மாதிரி தோணும். அது இப்படி போயின்னு. ஆனால் இன்டலெக்ட் வந்து ஜாவால என்ன கொஸ்டின் கேட்க போறான், அந்த டெம்ப்ளேட்டை பற்றி கேட்க போறான்னா, இல்லை இந்த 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 லூப் பற்றி கேட்க போறான்னா இப்படி நான் யோசிக்கணும். ஸோ இது யோசிக்கும் போது எனக்கு இந்த இது காஃபி கண்ணுக்கு தெரியும், ஸ்மெல்லு கண்ணுக்கு தெரியும், அதை குடிக்கணும்னு ஆசையும் வரும். ஸோ அப்போ நான் ஆக்ட் பண்ணணும். எப்படி ஆக்ட் பண்ணணும்னா நான் அவங்க கேள்வி கேள்வி பார்க்கணும் தவிர காஃபியை பார்க்கக்கூடாது. அப்போது எமோஷன்ஸ் தான் நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக வரும். ஸோ அப்போது சம்டைம்ஸ் அப்படி அப்போ டிஸ்டர்பன்ஸாக வரும்போது நம்ம அதை முன்னாடி என்ன பண்ணுவோம், நம்ம அதை கட்டுப்படுத்தலாம் ட்ரை பண்ணுவோம். அப்பயும் நம்ம அதை மாட்டிப்போம். இனிஷியலாக நம்மளுக்கு தெரியாது. நம்ம இப்போ வந்து நம்ம கான்சென்ட்ரேட்டடாக அவருக்கு அவர் கண்ணை தான் பார்க்கணும், காஃபியை பார்க்கக்கூடாது, காஃபியை பார்க்கக்கூடாது, இப்படிலாம் பண்ணியிருந்தோம்னா நம்ம ஃபெயில் ஆகிடும். ஸோ என்ன பண்ணணும்னா இதை பெட்டரா எமோஷன்ஸ் ஹேண்டில் இப்படி பண்ணி பண்ணி நம்ம கற்றுக்கிட்டோம்னா இது எப்படி பெட்டரா ஹேண்டில் பண்றதுன்னா, இதை பாட்டு அப்படி கம்னு விட்டுரும். அந்த ஆசை இருந்துக்கிட்டே இருக்கட்டும். ஒரு ஒரு சைடில் காஃபி வச்சுட்டாங்க, காஃபி கண்ணுக்கு தெரியுது, அது ஆசையா இருக்கு, இருக்கட்டும். ஆமா, இருந்தாலும் நம்ம நம்ம பாட்டு அங்கே அங்கே ஃபோக்கஸ் பண்ண பண்ண கொஞ்ச நேரத்தில் அவன் அவன் பேசுறதுல இன்ட்ரெஸ்ட் ஆகிடும், அவன் கேட்குற கொஸ்டின்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் ஆகிடும், அவனுக்கு எப்படி நம்ம பதில் சொல்றோம் இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக காஃபி டீஃபோக்கஸ் ஆகிடும். நம்ம டீஃபோக்கஸ் பண்ணணும்னு நினச்சுன்னா நம்ம ஃபோக்கஸ் ஆகிடுவோம், மாட்டிப்போம். ஸோ அப்போ வந்து நம்ம எமோஷன்ஸ் தான் நம்ம டிஸ்டர்பன்ஸாக வரும். அப்போ எமோஷன்ஸை டிஸ்ரிகார்ட் பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணுவோம். சப்போஸ் எமோஷன் சப்போர்ட்டாகவே வருதுன்னு வச்சுக்கோமே. இப்போ நான் ஒரு இன்டர்வியூ போகிறேன், அங்கே போ போனோடனே அங்கே அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து நான் படித்த காலேஜ் தான் சீனியர்னும் போது எனக்கு ஒரு பயங்கர இருந்தோம், நம்ம படித்த காலேஜ் ஆனால் அப்போ நம்மளுக்கும் வேலை கிடைக்கும்ல, அப்போது நம்மளுக்கும் சான்ஸ் இருக்குல்ல அப்படின்னு ஒரு ஒரு எனர்ஜி வரும். எனர்ஜி வந்து நம்ம கொஞ்சம் கூட எழுந்து நின்று உட்காந்து கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக பதில் சொல்லுவோம். ஓகே சப்போர்ட்டிவாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூட சொல்ல ஆரம்பிக்கலாம். ஸோ மேட்ரு என்னன்னா இன்டலெக்ட் வந்து ஒரு ஆக்ட் தான் பண்ணணும் பண்ணணும். அப்போ இன்டலெக்ட் சப்போர்ட்டாக ஏதாவது எமோஷன்ஸ் வந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். ஸோ இவ்வளோதான் பண்ணுறோம். மொத்தமே நம்ம லைஃப் மொத்தமே ஒரு ஆக்ஷன், அதுக்கு அதுக்கு அப்புறம் இன்டலெக்ட்டு, அதுக்கப்புறம் எமோஷன்ஸ், இவ்வளோதான் மொத்தமே. மொத்த காம்பனண்ட்டுமே இவ்வளோதான். நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலுமே இப்படி இந்த மூணு லைன்ல பார்த்தாலே புரிஞ்சிடும்.